இந்த நடிகர்களுக்கு இப்படி ஒரு பட்டப்பெயர் வரதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? கேட்டா ஷாக் ஆயிருவீங்க. லிஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது போஸ் வெங்கட். இவரோட உண்மையான பெயர் வெறும் வெங்கட் தான். ஆரம்பத்துல இவர் சீரியல்களை நடிச்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு சீரியல்ல நடிக்கும்போது போஸ் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அந்த சீரியலும் பயங்கரமா ஃபேமஸ் ஆனதுனால எல்லாருமே இவரை போஸ் போஸ்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சினிமாக்குள்ள வரும்போது தான் தன்னோட பெயரை அப்படியே போஸ் வெங்கட்னு சேர்த்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கவுண்டமணி. நம்ம தமிழ் சினிமாவுல பெஸ்டா கவுண்டர் அடிக்கிறது சந்தானம்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனா அவரையே பீட் பண்ற ஒரு ஆள்னா கவுண்டமணி. கரெக்டா? கவுண்டமணியோட உண்மையான பேர் சுப்பிரமணியன் தான். ஆரம்பத்துல, அதாவது சினிமாக்குள்ள வரதுக்கு முன்னாடி மேடை நாடகங்கள்ல கவுண்டமணி நிறையவே நடிச்சிருக்காரு. அந்த டைம்ல ரொம்ப ரொம்ப சிறப்பா நடிப்பாரு. அப்ப இவர் அதிகமா போட்ட வேடம் தான் கவுண்டர் வேடம். அதுல இருந்து தான் இவரை கவுண்டமணின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. கூடவே சினிமாவுல மனுஷன் பயங்கரமா கவுண்டர் வேற போடுவாரா, அப்படியே கவுண்டமணி நல்லா தானே இருக்கு அப்படின்னு எல்லா படத்துலயும் இவரும் அந்த பேரையே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிழல்கள் ரவி. நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்பவே ஃபேமஸான மனுஷன். இவர் பல வருஷமா நம்ம தமிழ் சினிமாவுல இருக்காரு. ஆரம்பத்துல இவர் நடிச்ச நிறைய படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. ஆரம்பத்துல இருந்தே ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாவும் இவர் இருக்காரு. இவருக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்த படம் அப்படின்னா நிழல்கள் தான். அதுக்கு முன்னாடி இவர் நடிச்ச சின்ன சின்ன கேரக்டர்லாம் பெருசா பேசப்பட்டது கிடையாது. நிழல்கள் படத்துக்கு அப்புறமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனதுனால அவருக்கு நிழல்கள் ரவி அப்படின்ற பேரும் வந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டெல்லி கணேஷ். டெல்லி நாடக குழுவுல இவருமே ஒரு உறுப்பினர். ஆரம்பத்துல அங்க பயங்கரமா வேலை பார்த்திருக்காரு. அந்த டைம்ல நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காராம். மனுஷன் இப்ப நம்ம கூட இல்ல அப்படின்னாலுமே உண்மையாவே தமிழ் சினிமாவுக்கும் சொசைட்டிக்கும் நிறைய நல்ல விஷயங்களை இவர் பண்ணியிருக்காரு. டெல்லி நாடக குழுவுல இருக்கும்போது இவரை கணேஷ்னு சொன்னா பெருசா அடையாளம் தெரியாது அப்படின்றதுக்காக டெல்லி கணேஷ் அப்படின்னு சினிமாக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தன்னோட பெயரை மாத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாலி. பாடலாசிரியர் வாலியோட இயற்பெயர் டி எஸ் ரங்கராஜன். நம்ம எல்லாருக்குமே வாலி அவர்களோட பாட்டு ரொம்ப பிடிக்கும் கரெக்டா? கிட்டத்தட்ட பதினையாயிரம் பாட்டுக்கு மேல எழுதியிருக்காரு. ஆனா வாலின்னு சொல்லாம டி எஸ் ரங்கராஜன் சொன்னா உங்களை யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவரே தன்னை வாலின்னு சொல்லதான் விருப்பப்பட்டிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் வாலி அவர்களோட ஃபேன். ஆனா வாலி ஒரு மிகப்பெரிய ஆளுக்கு ஃபேனா இருந்திருக்காரு. அதுதான் மாலி அப்படின்ற ஓவியர். அவரை மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்ற ஆசையில தான் தன்னோட பெயரை மாலின்னு வைக்க முடியாது அப்படின்றதுனால வாலின்னு வச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வெந்நீர் அடை மூர்த்தி, வெந்நீர் அடை நிர்மலா. எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பேரையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாவுல எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்த படம் அப்படின்னா வெந்நீர் அடை படம் தான். இந்த படத்துல இவங்க ரெண்டு பேருமே நடிச்சதுனால அதுக்கப்புறமா இந்த அடைமொழி அப்படியே கூட வந்துடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குண்டு கல்யாணம். எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. டூ கே கிட்ஸ் நீங்க பழைய படங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா உங்களுக்குமே இவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
மனுஷன் பயங்கர குண்டா இருப்பாரு. ஒரு சில படங்கள்ல மட்டும்தான் நடிச்சிருக்காரு. ஆரம்பத்துல கல்யாணம் அப்படின்ற பெயர்ல நம்ம தமிழ் சினிமாவுல நிறைய பேர் இருந்திருக்காங்க. இவருக்கு ஒரு தனி அடையாளம் கொடுக்கணும், பார்க்க வேற குண்டா இருக்காரு அப்படின்றதுனால குண்டு கல்யாணம் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆடுகளம் நரேன். இவரோட கதையும் நிழல்கள் ரவியோட கதையும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஏன்னா நரேன் அவர்களும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனா ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்த படம் அப்படின்னா ஆடுகளம் தான். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாலும் பெருசா இவர் அடையாளப்படுத்தப்படல. ஆனா ஆடுகளம் படத்துக்கு அப்புறமா மனுஷன் பயங்கர ஃபேமஸ். அதனால இப்ப வரைக்குமே எல்லாரும் இவரை ஆடுகளம் நரேன் தான் கூப்பிடுறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஓமக்குச்சி நரசிம்மன். ஆரம்பத்துல எக்கச்சக்க படத்துல இவர் நடிச்சிருக்காரு. நிறைய படங்கள்ல காமெடிக்காக டைரக்டர்ஸ் இவரை கூட்டிட்டு வந்து நடிக்க வைப்பாங்க. நரசிம்மன் அப்படின்றது தான் இவரோட உண்மையான பெயர். ஆனா பாக்குறதுக்கு ஒல்லியா இருக்கிறதுனால ஓமக்குச்சி அப்படின்னு நிறைய பேர் இவரை கிண்டல் பண்ணிருக்காங்களாம். ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சே இவரை ஓமக்குச்சி அப்படின்னு தான் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா தானே இருக்கு, கிண்டல் பண்ணா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு இவரே தன்னோட பெயரை ஓமக்குச்சி நரசிம்மன்னு மாத்திருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல யாரோட பெயர் மாற்றம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.